Hello friends, welcome to Psychology in Tamil. நான் Dr Jithendra. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம டெரரிஸ்ட்டை எப்படி கிரியேட் பண்ணுறாங்க, அதாவது தீவிரவாதிகள் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பில்லா 2 படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டைலாக் அஜித் சார் ஃபர்ஸ்ட் சீனில் வந்து ஒரு அதிகாரி கேட்பார், நீ என்ன தீவிரவாதியா அப்படின்னு கேட்பார். அதுக்கு அஜித் சார் சொல்லுவார், தீவிரவாதிக்கும் போராளிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது, ஜெயிச்சா போராளி, ஜெயிக்கலன்னா தீவிரவாதி அப்படின்ட்டு. இந்த டைலாக் ஆக்சுவலாக வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைலாக். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் இந்தியா சுதந்திரத்துக்கு போராடிட்டு இருக்கும்போது இந்திய சுதந்திரத்துக்காக போராடின அனைவரையுமே வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் தீவிரவாதி அப்படின்னு தான் டேர்ம் பண்ணாங்க. நம்ம எந்த பக்கத்தில் இருக்கோம், அதாவது கோர்ட்டுக்கு நம்ம எந்த பக்கத்தில் இருக்கோம் அப்படின்றத நம்மள நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத முடிவு பண்ணும். ஸோ இப்போ தீவிரவாதிகள் எப்படி கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். நிறைய பேர் சொல்லுவாங்க இது காசுக்காக பண்ணுறாங்க அப்படின்ட்டு. காசுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் காசுக்காக உயிரை விடுவீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் உனக்கு 1 கோடி ரூபா கொடுத்துட்றேன், நீ உங்கள் ஃபேமிலியை கொடுத்துரு, ஆனால் நீ வந்து நாளைக்கே செத்துடணும், நீ வந்து ஒரு 1 லட்சம் பேரை சாவடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் செத்துருவீங்களா? 99.9% பீப்புள் சாவ மாட்டாங்க. ஆனால் ஒரு சிம்பிள் டெக்னிக்கை வச்சு உங்கள் எல்லாரையுமே தீவிரவாதிகளாக மாற்ற முடியும். இதை தான் வந்து நிறைய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சிம்பிள் டெக்னிக்கை இப்போ பார்ப்போம். நம்ம ஊருக்கும் அந்த ஊருக்கும் எப்போ பார்த்தாலும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அந்த ஊருக்காரங்க எப்பயுமே நம்ம ஊருக்காரங்களை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை எதிர்த்து நம்ம போராடணும், அந்த ஊருக்கு நம்ம ஒரு பாம்பு வைக்கணும் அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த ஊருக்கு அகேன்ஸ்டாக பாம்பு வச்சிருவீங்களா? வைக்க மாட்டீங்க. சரி, பாம்லாம் வைக்க வேணாம், நாங்கள் பாம்பு வைக்க போகிறோம், அது கொஞ்சம் காசு மட்டும் கொடுங்கன்னு கேட்குறேன். காசு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அந்த ஊருக்கு எதிராக நம்ம ஒரு போராட்டம் நடத்துகிறோம், அந்த போராட்டத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அதில் கலந்துப்பீங்களா? கலந்துக்க மாட்டீங்க. ஏன்னா நமக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் சட்டையில் ஒரு கருப்பு கொடி மட்டும் கொத்திட்டு போனால் போதும், அதாவது அந்த ஊருக்கு அகேன்ஸ்டாக நான் இருக்கேன்ட்டு இதை மட்டும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒத்துப்பீங்க. சரி, அந்த சட்டையில் நீங்கள் அந்த கருப்பு கொடியை குத்திட்டு போகிறீங்க. இது ஒரு நாள் அந்த எதிர் ஊருக்காரர் பார்த்துறாரு. உங்கள் மனசில் என்ன ரொம்ப ஒழுங்குன்னு நினைப்பா, உங்கள் ஊர்னால தான் எங்கள் ஊருக்கு எல்லாமே பிரச்சனை வருது, இந்த கருப்பு கொடியெல்லாம் குத்துறதை விட்டு போய் வேலை வெட்டியை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு டக்குன்னு கோவம் வரும். என்னதான் உங்கள் ஊர் மேலே தப்பு இருந்திருந்தா கூட அந்த நிமிஷத்தில் உங்கள் ஊரை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க? எங்கள் ஊரில் நல்ல ஊர் தான், உன் வேலையை போய் நீ பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி சொல்லும்போது அவர் உங்களோட கொஞ்சம் பவர் கம்மியான ஆளாக இருந்தால் ஒரு வேளை நகர்ந்து போயிடலாம். பவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தாருன்னா அப்பயும் உங்களை அடிக்கலாம். இல்லை அப்போ சும்மா போயிட்டு அப்புறமா வேற யாரையாவது கூப்பிட்டு வந்து உங்களை அடிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் உருவாயிடுச்சு. அப்போ திரும்பி என்னைக்காவது ஒரு நாள் வந்து அடிக்கும் போதோ, உங்களை என்னைக்காவது ஒரு நாள் அன்னைக்கே அடித்தாலோ என்ன ஆகும்னா உங்கள் மனசில் ஒரு பிளாக் மார்க் உண்டாகும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவீங்க? உங்கள் மனசுக்குள்ள அந்த ஹேட்ரட் அதிகமாகிட்டே இருக்கும். அப்படி அதிகமாகிட்டே இருக்க ஒரு நாள் வந்து உங்களை வந்து ஒரு போராட்டத்துக்கு கூப்பிட்றாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த போராட்டத்தில் நீங்கள் போய் கலந்துப்பீங்க. அந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிறதுனால உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்டுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது உங்கள் ஊரில் இருக்க ஆளுங்களை வந்து அவங்க அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஊருக்கு போய் பாம்பு வைக்க சொன்னால் வைப்பீங்களா? இப்போ கூட வைக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த ஊரில் போய் அந்த ஊர்க்காரங்களை அடிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அடிப்பீங்களா?
கண்டிப்பாக அடிப்பீங்க. அந்த ஊரில் போய் நீங்கள் அப்போ அடிக்கும்போது அவங்களுக்கு திருப்பியும் கோவம் வரும். அப்போ திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் வந்து உங்கள் ஊரில் அவங்க சில அசம்பாவிதங்கள்லாம் நடத்துவாங்க. நம்ம ஊரை இப்படி பண்ணவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக அவங்க ஊருக்கு இப்போ பாம்பு வச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கோவத்தில் இருக்கும்போது நீங்கள் எமோஷ்னலாக எடுக்கிற முடிவு தான் டெரரிசமில் ஈடுபடுறது. இப்படி தான் ஒவ்வொரு டெரரிஸ்ட்டும் உருவாக்கப்படுகிறார்கள். இதில் எந்த சைடு நியாயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயம் எந்த சைடில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதோட ஒவ்வொரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனும் தனக்கான டெரரிஸ்ட்டை இப்படி தான் உருவாக்குறாங்க, டெரரிஸ்ட்டோ போராளிகளோ இப்படி தான் உருவாக்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். இந்த சைக்கலாஜிக்கல் டெக்னிக்கோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா foot in the door. இந்த டெக்னிக்கை வச்சு இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். இதை பற்றி உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.